நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் என்னோடய வீட்டு தோட்டத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன். வீட்டு தோட்டம்னாலும் இது குட்டி தோட்டம் தாங்க. ஃபஸ்ட்டு இந்த கார்னர்லாம் காஸ்மோஸ் வச்சுருக்கேன். Ornamental plant, orange, yellow, double colour இந்த இருக்குது. மேரிகோல்டு வச்சுருக்கேன். இந்த சைடு மரவள்ளி. ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட் நாங்கள் எடுத்துட்டோம். இது செகண்டு குச்சி நெட்டு வச்சுருக்கோம். அது பக்கத்துலேயே சந்தன காந்தாரி செடி, அப்புறம் சாமந்தி, காராமணி, குப்பை மேனி செடின்னு இருக்குது. இது பக்கத்தில் ஒரு மரவள்ளி, மணத்தக்காளி கீரை, கோழிக்கொண்டை, அப்புறம் காஸ்மோஸ் வச்சுருக்கேன். மக்காச்சோளம் போட்டிருந்தோம். ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருந்தோம், எடுத்துட்டோம். ஒன்று ஒன்று மட்டும் இருக்குது. அகைன் சந்தன காந்தாரி, மேரிகோல்டு, துலுக்கு சாமந்தி, மரவள்ளி, வெத்தலைவள்ளி கொடி கிழங்குது. இது தெரிஞ்சவங்க தமிழ்ச்செல்விங்கிறவங்க கொடுத்தாங்க. பக்கத்தில் சக்கரவள்ளி கிழங்கு. இது பார்த்திங்கன்னா மெட்ராஸ் மல்லி, செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் வாழை. அதுக்கு பக்கத்தில் மெக்சிகன் சன்ஃப்ளவர், டைத்தோனியா, அழகுக்கு வைப்பாங்களே ரோட் சைடெல்லாம், அது வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் பனங்கிழங்கு, கிழங்கு பழம் வந்து போட்டு வச்சுருக்கேன் கிழங்கு வரக்காக. மிளகாய் செடி. இங்கே நீல கலர் சங்குப்பூ செடி இருக்குது. லெமனு, முருங்கை கட்டிங் வச்சுருக்கேன். இப்போ மழைக்கு நல்லா தழைஞ்சிருக்கு. ஒரு மணத்தக்காளி செடி. இங்கே பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் சாப்பிட்டுட்டு நெட்டு வச்சது தான் வந்துருச்சு. இது ரைட் சைடு எங்கள் வீட்டோடது. இதில் துளசி, காஸ்மோஸ், அந்திமல்லி ஒயிட் கலர். இது குடம் கட் பண்ணி உடச்ச குடத்தில் போட்டது. கொத்தமல்லி, வெந்தயக்கீரை போட்டு விட்டுருக்கேன்.
இதில் பாகக்காய் கொடி அதுவே விழுந்து செடி வந்திருக்கு. அடுத்து இங்கே அந்திமல்லி, ஒயிட் கலர் அந்திமல்லி. பக்கத்தில் சிவப்பு கலர் பொன்னாங்கண்ணி வச்சுருக்கேன். இது சொரை. இது அரிசி பேக்கில் தான் நான் தைச்சு வச்சு விட்டுருக்கேன். இது கமண்டல சுரை. இது திருப்பூர் பிரியா மேம் கிட்ட இருந்து வாங்கினது. இந்த ஆடிப்பட்டத்துக்கு போட்டு விட்டுருக்கேன். அகைன் இங்கே ஒரு வெத்தலை வள்ளி கொடி சூப்பராக வந்துட்டுருக்கு. இதுவும் அவங்க தமிழ் செல்வி அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து வாங்கினது. இதுவும் ஒரு அரிசி பையில தான் வச்சுருக்கேன். பக்கத்தில் சிறகு அவரை. இதில் கோவை கொடி தான் ஃபுல்லாக வந்திருக்கும் இந்த கம்பி வேலியில் ஃபுல்லாக. நாங்கள் கோவைக்கீரை அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம் கீரையாகவே. இது மெட்ராஸ் மல்லி, செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. மொக்கு விட்டுருக்கு. இங்கே பானை, உடஞ்ச பானையில் பாவக்காய் கொடி, பாகச்செடி போட்டு கொடி ஏற்றி விட்டுருக்கேன். எல்லாம் கம்பி வேலியிலேயே தான் இருக்கும். எல்லாம் இந்த மூக்குத்தி அவரை, சிறகு அவரை, வெத்தலை வள்ளி கொடி எல்லாமே நான் இந்த ஆடிப்பட்டத்துக்கு தான் ட்ரை பண்ணுறேன். சொரக்கொடி எல்லாமே இந்த டைம் தான் போட்டுட்ருக்கேன். இந்த பேக்லலாம் நான் கீரை போட்டுட்ருக்கேன், முளைக்கீரை இப்போ தான் வந்துட்டுருக்கு. இது வந்து தெவலை செடி. குழந்தைங்களுக்கு தெவலை போடுவாங்க இல்லைங்களா, அரைச்சி குளிக்க வைக்கிறதுல இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் திருநீர் பத்திரை, மாசிப்பத்திரை எல்லாம் போட்டு குளிக்க வைப்பாங்க. அதில் இதுவும் ஒன்று போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். காஸ்மோஸ். இங்கே பெரிய ஆமணக்கு செடி ஒன்று இருக்குது கம்பி வேலிக்குள்ளே. அவங்க போட்டுட்டு யூஸ் பண்ணிட்டு போட்டது தான் அங்கே வந்திருக்கு. இது கொய்யா, சாப்பிட்டுட்டு போட்டது கொய்யா வந்திருக்கு. கீழே அந்த இலையெல்லாம் அந்த ஒயிட் கலர் பூச்சி வந்ததுனால எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். மேலே வந்து இப்போ நல்ல துளிர் வந்துட்டுருக்கு. கீழே மாசிப்பத்திரை, பொன்னாங்கண்ணி, வெள்ளை கலர் பொன்னாங்கண்ணி இருக்குது. அதுலேயே வல்லாரக்கீரை, கரிசலாங்கண்ணி இருக்குது. வெள்ளை கலர், வெள்ளை கரிசலாங்கண்ணி ஃபுல்லாக இருக்கும். ஒரு செடி தான் நட்டிருந்தோம் கரிசலாங்கண்ணி, அதுலேருந்து விதை விழுந்து நிறைய வந்துடுச்சு. பால்சமும் இருக்குது. தொட்டாஞ்சினிங்கி, தொட்டாஞ்சினிங்கி ஒரு செடி தான் நாங்கள் வச்சுருந்தோம், ஃபுல்லாக வந்துடுச்சு.
தொட்டாஞ்சினிக்கி. அகைன் இங்கே முடக்கத்தான் கீரை இருக்குது. வல்லாரக்கீரை எல்லாம் ஃபுல்லாக இருக்கும் இங்கே. வல்லாரக்கீரை, பொன்னாங்கண்ணி எல்லாம். காஸ்மோஸு.
இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்போ இது வந்து தொட்டால் நல்லதும்பாங்க. குழந்தைங்களும் இது தொட்டாங்கன்னா நல்லா ஞாபக சக்தி நல்லா அதுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸாக இருக்கும் அப்படிம்பாங்க. அப்புறம் முன்னாடி இங்கே சிவப்பு கீரை போட்டுட்ருக்கேன் கேனில். சிவப்பு தண்டு கீரை வந்துட்டுருக்கு. பக்கத்தில் சிறுகீரை போட்டு விட்டுருக்கேன். இப்போ தான் விதை இனிமேல் தான் வரும். இங்கேயும் பைப்புக்கிட்ட மாசிப்பத்திரை, இங்கே தொட்டிக்கிட்ட துளுக்கு சாமந்தியும் காஸ்மோஸும் இருக்குது. இங்கே கல்வாழை வச்சுட்ருக்கேன். இங்கே கேனில் மஞ்சள் ஒரு கேனில், இது யானை தந்த வெண்டை, திருப்பூர் பிரியா மேம் கிட்டேருந்து வாங்கினது. இது அவங்கக்கிட்ட நிரஞ்சன் கத்தரின்னு சொல்லி நல்லா லாங்காக இருக்கும் காய், அது போட்டு விட்டுருக்கேன். இப்போ தான் இப்போ தான் பூ வந்துட்டுருக்கு. இங்கே முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி ஒன்றே ஒன்று வந்திருக்கு. இது வெண்டைக்காய் ரெண்டு செடி.
இப்போ பூ வந்துட்டுருக்கு வெண்டைக்காய் செடி. அங்கே இங்கே பக்கத்தில் ரெண்டு வெண்டைக்காய். இது வந்து சிவப்பு வெண்டைன்ட்டு அசோக் சார்கிட்டேருந்து வாங்கினது. போட்டு இந்த ரெண்டு வந்திருக்கு. பக்கத்தில் சிவப்பு தண்டுக்கீரை. இது பார்த்திங்கன்னா முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி ஓடில் நாங்கள் போட்டு மண் போட்டு செடி நட்டு வச்சுருக்கோம். இங்கே மணத்தக்காளி கீரை கொடி, இது வெத்தலை கொடி நல்லா வந்துட்டுருக்கு. அடுத்தது இந்த சைடில் துளசி செடின்னு, மணத்தக்காளி கீரை, இது புண்ணாக்கு கீரை. இது கலவை கீரையில் போட்டு செய்வாங்க, செய்யலாம், நல்லாயிருக்கும். இது வெள்ளை பூசணி. இங்கே ஒரு துளசி. இங்கே பார்த்தீங்கன்னா காஸ்மோஸு, புளிச்சக்கீரை. இது வந்து யானை தந்த வெண்டை. இது இந்த தக்காளி அசோக் சார்கிட்ட வாங்குனது, காசி தக்காளி. Velvet beans, black velvet beans போட்டுட்ருக்கேன். இது முகமது தம்பி கொடுத்தது தான். இது மெக்சிகன் சன்ஃப்ளவர்.